அப்போ இந்த நிகழ்வு வந்து உங்களுடைய குருநாதர் மூலியமாக தான் அது நடந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம்.
எத்தனை ஆண்டுகள் சொன்னீங்க இங்கே வந்ததுக்கு அப்புறம்?
இங்கே வந்து நான் வந்து 2.5 வருஷம் ஆச்சு.
2.5 வருஷம். ஆனால் இந்த நடந்த நிகழ்வு
ம். இந்த நடந்த நிகழ்வு வந்து இப்போ வந்து ஒரு 8 மாதம் ஆச்சு.
8 மாதம்.
ஆமாம்.
8 மாதத்தில் இந்த நிகழ்வு நடந்தது.
ஆமாம்.
இதனால் நீங்கள் ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், வேறு என்ன மாதிரியான நிகழ்வுலாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது?
ஆமாம். அடுத்து வந்து என் பையன் வந்து ஹைதராபாத்துன்ற ஊரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு லிஃப்ட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தான்.
சரிங்க சாமி.
நான் இதை எங்கள் சாமி சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த பூஜைகளை இப்படி கலந்துக்கோங்க, இதில் இப்படி உட்காந்து ஐயாக்கிட்ட நீங்கள் வேண்டுதலை வைங்க, இதை வச்சிங்கன்னா எங்கள் வேண்டுதலை வச்சிங்கன்னா அது உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கீங்களோ இத்தனை நாளுக்குள்ளே நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி சொன்னாங்கன்ட்டு நான் சரி நம்ம குருநாதர் சொன்னார்ல, இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு வேள்வியில் கலந்துக்கிட்டு வேள்வி நடந்துச்சு. அந்த வேள்வியில் உட்காந்து என் சாமி சொன்ன மாதிரி அந்த அவங்க சொல்லி கொடுத்த படி வழி நடந்து அந்த பூஜையில் கேட்டு கரெக்டாக ஒரு சாமி சொன்னாங்க 18 நாளைக்குள்ளே கிடைக்கும்னாங்க. அது மாதிரி தானாக ஒரு இன்டர்வியூ வந்து அதில் அட்டன் பண்ணி அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அட்டன் பண்ணுறதுல அந்த பையன் 2 இதில் பாஸ் பண்ணிட்டான், 1ல் ஃபெயில் ஆகிட்டான். ஃபெயில் ஆகவும் எனக்கு கொஞ்சம் மன உளைச்சல் வந்துருச்சு, ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கப்ப எங்கள் ஐயாவோட பக்தர் ஒருத்தர் சொன்னாங்க, அது வந்து சரியான கம்பெனியாக இருக்காது, அது வந்து கொஞ்சம் கொஞ்ச நாளில் ஒரு இதாக போகிற கம்பெனியாக இருக்கும், உங்கள் குழந்தைக்குன்னு வேற ஒரு கம்பெனி ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி வாய மூடல, மறுநாளே அவங்களுக்கு இன்னொரு இன்டர்வியூ வந்துருச்சு. அந்த இன்டர்வியூவில் உடனே பாஸ் ஆகி 1 மந்தில் அவங்க வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலையும் உருவாக்கி கொடுத்தாங்க. அது எப்படின்னா, அது எவ்வளோ ஒரு ஆச்சரியம்னு என்னால் இன்னும் நினச்சி கூட பார்க்க முடியல. ஒருத்தர் வந்திருக்காங்க, தம்பி என்ன நீங்கள் ஃபாரின் போக ஆசைப்பட்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்போ இந்த ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அவங்களும் ஒரு நம்பருக்கு என் பையன் கால் பண்ணியிருக்கான். கால் பண்ணவும் உடனேன்னு இத்தனை மணிக்கு உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் மூலயமா இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு அட்டன் பண்ணால் உடனே கிடச்சிருச்சு. இத்தனைக்கு அவன் ஒரு பைசா கட்டலை, ஒன்றுமே செய்யலை.
இது எல்லாமே உங்களுடைய குருநாதர் தயவால நடந்தது, அப்படித்தானே?
கண்டிப்பாக என் குருநாதர் இல்லைன்னா இன்னைக்கு நான் என்ன நிலமையில இருப்பேன்?
இதை நீங்கள்
இந்த அமைதி கிடச்சிருக்காது, சந்தோஷம் கிடச்சிருக்காது, நிம்மதி கிடச்சிருக்காது. எல்லாத்தையும் தொலைச்சிட்டு தான் இருந்திருப்போம்.
அப்படிங்களா?
ஆமாம். இதில் வந்து எவ்வளவோ என்ன சொல்கிறதுன்னு கூட எங்களுக்கு புரியலை. எங்களை நிறைய நேரம் கண்கலங்க கூட வச்சுருக்கு. இந்த சித்தர் வழிபாட்டில் இப்படியெல்லாம் இருக்குமா?
அது ஆனந்த கண்ணீர்.
ஆமாம், எங்கள் ஐயாவை சித்தர்னு சொல்கிறதா, பகவான் சொல்கிறதா, இதுக்கும் மேலே எல்லாமே என் பகவான், என் குருநாதர். எனக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அது என் குருநாதர் மட்டும்தான். அது என் சாமிகிட்ட தான் வந்து சொல்லணும்னு இல்லை. வீட்டில் எங்கள் சாமி எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதுபடி நடந்தால் கூட என் சாமி கருணை காமிக்கிறாங்க. அப்படி நிறைய நடந்திருக்கு. நம்மளுக்குள்ள எந்த ஒரு கேள்வி எழுந்தாலும் அந்த கேள்விக்கு எழுப்புறதும் என் சாமி தான். அதுக்கான தீர்வை ஒரு சில நிமிடங்கள்லேயே கொடுக்குறாங்க.
உங்களுக்கு பதிவை கொடுத்துறாங்க.
யார் மூலியமாவது அந்த பதிவை கொடுத்து இது இப்படி இல்லைப்பா, இது இப்படி, இதை இப்படி கொண்டு போங்க அப்படின்ற ஒரு சில விளக்கங்களையும் கொடுக்குறாங்க. கொடுத்து அதில் நல்ல நிறைவும் இருக்குது, நிம்மதி இருக்குது, எல்லாமே கிடைக்குது. அப்படிங்கிறதுல இப்போ என் மூணாவது பொண்ணு ஒரு ஆஸ்பத்திரியில் படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடித்து இப்போ அவங்களும் வேலை பார்க்காங்க. அப்படிங்கிறதுல எங்கள் ஐயா வந்து இப்போ எங்கள் குடும்பத்தை நல்லபடியாக வச்சுருக்காங்க. இன்னும் நல்லபடியாக கொண்டு போவாங்க. எல்லாமே அவர்தான், அவரை மிஞ்சி எங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற அளவில் எனக்கு எங்கள் ஐயா நம்ம இருக்கிற வரைக்கும் எங்கள் ஐயா பாதத்தில் இருக்கணும்னு ஒரு அது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியலை.
சாமி, ஆனால் இப்படி சொல்கிறீங்களே, அப்போ அவர் தான் உங்களுக்கு கடவுளா?
அவர் தான் எங்களுக்கு கடவுள். அவர் மட்டும்தான் எங்களுடைய பகவான். எல்லாம் எங்கள் பகவான் செயல்னா என் குருநாதர் மட்டும்.
உங்களுடைய அந்த பதிவை, உங்களுடைய பக்தியை நாங்கள் எடுத்துக்கிறோம். இதே மாதிரி நிறையா பக்தர்களும் இங்கே வரணும்னு நாங்களும் பிரார்த்தனை வைக்கிறோம். சரிங்க சாமி.
குருவே சரணம், குருபாத சரணம்.